உங்க கூட இருக்காங்களே இப்ப நாலு நாளா கூட்டு சேர்ந்து எல்லாம் என்ன சொல்லிருக்காங்க தெரியுமா நான் என்னன்னு மட்டும் சொல்றேன் கண்டுபிடிங்க துரோகத்துக்கு நோபல் பரிசு கொடுக்கணும்னா திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் கொடுக்கணும் அவரோட கூட்டணி வைக்கிறதுக்கு தூக்குமாட்டி தொங்கிடலாம் சொன்னவர் யாரு இன்னொருத்தர் இருக்கிறார் சொல்றேன் கண்டுபிடிங்க எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நிர்வாகம்னா என்னன்னு தெரியாது ஒரு கவுன்சிலர் ஆவது கூட அவருக்கு தகுதி கிடையாது எடப்பாடி ஒரு டயர் நக்கி சொன்னது யாரு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே சத்தியமாக இந்த தகுதியெல்லாம் எனக்கு கிடையாது உங்கள் அளவுக்கு நான் தகுதி வாய்ந்தவன் கிடையாது